வணக்கம். வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் உலகில் பார்வையிட சிறந்த இருபத்தைந்து நகரங்களில் ஒன்றாக யாழ்ப்பாணம் இடம் பிடித்துள்ளது. உலக புகழ்பெற்ற பயண வழிகாட்டி இதழான லோன்லி பிளானட் ஆஃப் அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் பார்வையிட சிறந்த இருபத்தைந்து இடங்களை பட்டியலிட்டுள்ளது. அதில் யாழ்ப்பாணம் சமீப காலங்களில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்த்த இடமாக மாறியுள்ளது. அதன்படி யாழ்ப்பாணத்தின் கலாச்சாரம் மற்றும் வரலாற்று பாரம்பரியம் இந்த தேர்வில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. லோன்லி பிளானட்டின் சிறந்த பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தாறின் இத்தாலிய பதிப்பு மிலனில் நடந்த செய்தியாளர் கூட்டத்தில் அக்டோபர் இருபத்தி இரண்டு அன்று வெளியிடப்பட்டது. இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு பணியகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மிலனில் உள்ள இலங்கை துணை தூதரகம் இந்நிகழ்வில் பங்கேற்று வடக்கு மாகாணத்தின் பாரம்பரிய உணவு வகைகளை காட்சிப்படுத்தியுள்ளது. உலகின் மிகவும் நம்பகமான பயண வழிகாட்டியாக லோன்லி பிளானட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் இயங்கும் ஒரு சஞ்சிகையாகும். இந்த சஞ்சிகையில் நூற்றி ஐம்பது மில்லியனுக்கும் அதிகமான பயண வழிகாட்டி புத்தகங்கள் இதுவரை விற்பனையாகியுள்ளன. இலங்கையில் மீண்டும் இனப்பிரச்சினை ஏற்படாமல் இருப்பதற்கு அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி வடக்கு கிழக்கை வேறாக்குவதே ஐநா சபையின் நோக்கமாகும். அந்த நோக்கம் நிறைவேற்றப்படும் வரை ஒவ்வொரு ஐநா கூட்டத் தொடரின் போதும் இராணுவம் உள்ளிட்ட முப்படையினர் நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும். அரசாங்கமும் ஐநாவின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகவே பாடுபடுவதாக முன்னைய நாள் கடற்படை அதிகாரி ஓய்வு பெற்ற rear admiral D K P Dassanayake ஐநாவில் இலங்கை இராணுவத்தினருக்கு எதிரான பழிவாங்கல் தொடர்பில் கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தெரிவித்துள்ளார். மேலும் இம்முறை இடம்பெற்ற ஐநா கூட்டத்தொடரில் அதிக மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்ற நாடுகள் பட்டியலில் இலங்கை இரண்டாவது இடத்தில் இருப்பதாக மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்திருந்ததையும், எவ்வாறு இருப்பினும் அவருடைய உரையை வெளிவிவகார அமைச்சர் முற்றாக நிராகரித்தமை மகிழ்ச்சி அளிக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவின் ராமேஸ்வரம் இலங்கையின் தலைமன்னாருக்கிடையில் புதிய கப்பல் பாதையை ஆரம்பிப்பது தொடர்பில் இருநாட்டு அரசுகளுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று மும்பையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்திய கடல்சார் வாரத்தின் போது இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் துறைமுகங்கள் கப்பல் போக்குவரத்து அமைச்சர் சர்பானந்த சோனோவால் இலங்கையின் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலகவுக்கும் இடையில் இச்சந்திப்பு நடைபெற்றது. இந்த புதிய கப்பல் பாதையை தொடங்குவதன் மூலம் இந்தியா மற்றும் இலங்கைக்கு கடல்சார் இணைப்பை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் ஆராயப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகரித்து வரும் வாகன விபத்துக்களை தடுக்கும் நோக்கத்தோடு விசேட செயல் திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு வீதிகள் வழியாக பயணிக்கப்பட்ட வாகனங்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. போக்குவரத்து பயன்பாட்டுக்கான விதிமுறைகளை பின்பற்றாத வாகனங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் வாகனங்களின் பிரேக்குகள், டயர்கள், சிக்னல் லைட்டுகள் உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் பரிசோதிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பற்ற நிலையில் காணப்பட்ட வாகனங்களை திருத்தி அமைப்பதற்காக பதினான்கு நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. விசேட பரிசோதனையின் போது சுமார் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் பரிசோதிக்கப்பட்டுள்ளன.
கிழக்கில் கிண்ணியா நகர சபையின் தவிசாளர் எம் எம் மக்தினுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட குழுவினரின் சந்திப்பு கிண்ணியா நகர சபையில் இடம்பெற்றது. இச்சந்திப்பில் முனைநாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், கிண்ணியா நகர சபையின் பிரதி தவிசாளர் உறுப்பினர்களான சனான் முகமது நிசாரதீன், ரசாட் முகமது வேந்தன் மற்றும் தீசன் என பலர் கலந்து கொண்டனர். இச்சந்திப்பில் கிண்ணியா நகரசபை தற்போது முகம் கொடுக்கின்ற சவால்கள், எதிர்கால வேலை திட்டங்கள், கழிவு முகாமைத்துவ நிலைய பிரச்சினைகள் போன்ற விடயங்கள் சம்பந்தமாக விரிவான கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டமை, போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளவரின் நண்பரின் கையடக்க தொலைபேசியில் கைத்துப்பாக்கிகள் காணப்பட்டமை தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நல்லூர் அரசடி பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரை கடந்த வாரம் போலீசார் போதைப் பொருளுடன் கைது செய்திருந்தனர். குறித்த இளைஞரிடமிருந்து சிறிய வாள் ஒன்றையும் போலீசார் மீட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த இளைஞனின் நண்பர்கள் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் நேற்று திங்கட்கிழமை ஒரு இளைஞனை போலீஸ் நிலையம் அழைத்து விசாரணை செய்தது. அதன்போது அவருடைய கையடக்க தொலைபேசியை போலீசார் சோதனையிட்டனர். அதன்போது வாட்ஸ்அப் செயலியில் இன்னும் ஒரு இளைஞன் கைத்துப்பாக்கி மற்றும் தான் கைத்துப்பாக்கியுடன் காணப்படும் படத்தை அனுப்பி இருந்தமையை போலீசார் கண்டறிந்தனர். அது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமாக சொத்துக்கள் வைத்திருந்த பதினோரு பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதுடன் பதினோரு பேர் மட்டுமல்லாமல் மேலும் பலருக்கு எதிராக அவ்வாறு வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு வரப்படுவதாகவும் பொதுமக்களிடம் பெறுகின்ற தகவல்களின் அடிப்படையில் சட்டவிரோதமான சொத்துக்களை குவித்தவர்கள், போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்பில் உள்ளவர்களுக்கு எதிராக இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் திலக் தனபாலா தெரிவித்துள்ளார். பாதாள குழு விடயத்தில் தெற்குக்கு கருப்பு கறையை ஏற்படுத்திவிட்டு வடக்குக்கு வெள்ளையடிப்பு செய்யும் நடவடிக்கைகள் தற்போது இடம்பெறுகின்றதெனவும் பாதாள குழு, ஐஸ் மற்றும் போதைப்பொருள் உள்ளிட்ட விடயங்கள் தெற்கு மீது சுமத்தப்படுகின்றது. ஆனால் வடக்கிலிருந்து இந்தியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு இவர்கள் குற்றவாளிகள் தப்பிச் சென்றுள்ளனர். இது பற்றி கதைக்கப்படுவதில்லை என மற்றும் டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காக இப்படி செய்யப்படுகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்த்தனா கடும் சீற்றத்தோடு குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் எதிர் அணிகளால் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டத்தில் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்காது என்று தெரிய வருகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, பிவித்துருஹெல உரிமைய உள்ளிட்ட எதிரணிகள் நேற்று கொழும்பில் ஊடக சந்திப்பை நடத்தின. தேசிய மக்கள் சக்தியின் ஜனநாயக விரோத செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பை வெளியிடும் வகையிலும் ஜனநாயகம் மற்றும் மக்களின் வாழும் உரிமையை பாதுகாக்குமாறு கோரியும் இக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
எனினும் குறித்த ஊடக சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தி பிரதிநிதிகள் எவரும் பங்கேற்கவில்லை. இந்நிலையிலேயே இருபத்தோராம் தேதி கூட்டத்திலும் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்காது என தெரிய வருகின்றது. செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி யாழ் செம்மணி வளைவுக்கருகில் இன்று செவ்வாய்க்கிழமை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை மெதடிஸ்த திருச்சபை மற்றும் நீதிக்கும் சமாதானத்துக்குமான பணிக்குழு ஆகியவை இணைந்து முன்னெடுத்த போராட்டத்தில் மத தலைவர்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் கலந்து கொண்டு செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தேர்தல் ஆணைக்குழுவின் ஏற்பாட்டில் ஒரு வாக்கின் சக்தியின் கதைகள் நடைபெறும் குறும்பட போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடர்பாக யாழ் மாவட்ட பாடசாலை மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்வு நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்றது. யாழ் பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் துறையினரின் பங்கேற்புடன் விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. குறும்படத்திற்கு கதை எழுதுவது எப்படி, புகைப்பட கருவி நுட்பங்கள் மற்றும் காணொலி செம்மையாக்கம், கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி குறும்படத்தை எப்படி உருவாக்குவது, செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தி குறும்படங்களை எவ்வாறு தயாரிப்பது உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வடகிழக்காக வங்காள விரிகுடாவின் கடல் பிராந்தியத்தில் மேலாக மொன்தா சூறாவளியானது முல்லைத்தீவிலிருந்து சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. காங்கசந்துறை தொடக்கம் திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான கரையோரத்துக்கும் அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களுக்கு செல்லும் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சிலாபம் முதல் மன்னார் வழியாக காங்கசந்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலும் உள்ள ஆழமற்ற கடல் பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கப்பல் போக்குவரத்து சமூகத்தினர் விழிப்புடன் இருக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. நன்றி. நன்றி.